நீ இந்த எந்த தெரியுங்களா? வெளியே வாடா.
இந்த ரவுடிக்கு நேர்ந்த கதி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. காணொலியை இறுதி வரை பாருங்கள். சிதம்பரம் வீனஸ் ஸ்கூல் அருகே இவரின் மளிகை கடை உள்ளது. மாணவர்கள் சாலையில் ஓரமாக நின்று கொண்டிருந்துள்ளனர். கேபிள் வேலைக்காக சாலையில் பள்ளம் தோண்டியிருப்பதால் சாலை குறுகலான நிலையில் தொடர் குற்றச் செயலில் ஈடுபட்டு வந்த ராகுல் என்ற ரவுடி அங்கு நின்று கொண்டிருந்த மாணவர்களை அச்சுறுத்தும் வகையில் அதிக சத்தத்துடன் தான் ரவுடி என பந்தா காட்டுவதற்காக வேகமாக தனது கூட்டாளியுடன் பைக்கில் சீறி பாய்ந்து ஓட்டி வந்துள்ளான். உடனே இந்த மளிகை கடைக்காரர் படிக்கிற மாணவர்கள் நிற்கிறாங்க, சாலையில் வேற குழி தோண்டி கிடக்கின்றது, மாணவர்களுக்கு ஆபத்தான முறையில் ஏப்பா இப்படி வேகமாக வர, கொஞ்சம் மெதுவா போயேம்பா என மாணவர்களுக்காக அந்த ரவுடியிடம் பேசியுள்ளார். இதில் ஆத்திரமான பைக்கில் வந்த ராகுல் என்ற ரவுடி மற்றும் அவனது கூட்டாளி கௌசிக், எப்பர்ரா எங்களை நீ மெதுவா வர சொல்லுவ, இது என்ன உன் அப்ப வீட்டு ரோடா, நான் யாரு தெரியுமா என அங்கு நின்ற மனைவி முன்னிலையிலேயே மளிகை கடைக்காரரை பீப் சவுண்ட் போடும் அளவிற்கு மிகவும் ஆபாசமாக பேசியதோடு படார் என அவன் பைக்கில் வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து அவரை தாக்க சென்றுள்ளான். மேலும் மளிகை கடையை பெட்ரோலை ஊத்தி பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், நீங்க எங்க கடையை வைக்க முடியாது என பட்ட பகலில் மிரட்டல் விடுகின்றான். இதை அங்கிருந்த ஒருவர் தனது செல்போனில் பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார்.
ஓ கடையா? கடையே இருக்காது. 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கி. யார் தெரியாம
இரு ஆளை கூட்டிட்டு வந்து உன் கடையை என்ன பண்றேன்னு பாரு என சென்ற ரவுடியின் கதி கடைசியில் என்ன ஆனது என பாருங்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
மளிகை கடைக்காரர் புகார் அளித்ததை தொடர்ந்து உதார் விட்ட ரவுடியை உடனடியாக கைது செய்தனர் காவல்துறையினர். அவன் பேசிய பேச்சிற்கு வழக்கம் போல் காவல் நிலைய பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மிரட்டிய ரவுடிக்கு மாவுக்கட்டு போடப்பட்டது. இதைத் தொடர்ந்து மனைவி முன்னிலையில் அசிங்கப்பட்டு பாதிக்கப்பட்ட அந்த மளிகை கடைக்காரர் மன நிம்மதியோடு நன்றி தெரிவித்து தைரியமாக காணொலியை வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சாமானியனுக்கு இந்த சந்தோஷத்தையும் தைரியத்தையும் அளித்துள்ளது காவல்துறையின் இந்த துரித நடவடிக்கை. உன்னை வெட்டிருவேன் குத்திருவேன்னு கத்திய காட்டி மிரட்டிய ரவுடிக்கு பயந்து பொதுமக்கள் ஓடி ஒளிந்த காலம் போய் அடுத்த நாளே பாதிக்கப்பட்ட சாமானியனை துணிச்சலாக வீடியோ போட வைத்துள்ளது காவல்துறையின் தற்போதைய நடவடிக்கை. எனக்கு அந்த ரவுடிய தெரியும், இந்த ரவுடிய தெரியும் என சொன்ன காலம் போய் எனக்கு போலீஸ் இருக்குடா என பொதுமக்கள் சொல்லும் காலம் வந்துவிட்டதாக பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். நம்மை போன்ற சாமானியனுக்கு ஒரு பாதிப்பு என்றால் ரவுடிகளிடமிருந்து நம்மை காக்க நமக்காக காவல்துறை இருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கையை காவல்துறையினரின் தற்போதைய நடவடிக்கை பொதுமக்களிடம் உருவாக்கி வருவதை இந்த மளிகைக்காரரின் காணொலியில் காண முடிகின்றது.
மிக்க நன்றி. தெரியாது, அவனும் என்ன தெரியாது. நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு. ரெண்டாவது, இந்த ரோட்டில் வந்து கேபிள் போட்டாங்க. 4:30 மணிக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைங்கெல்லாம் விட்டு இங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ தானே இது ரோடை வேற இது இது பண்ணி போட்டுருக்காங்க, பள்ளம் தோண்டி போட்டுருக்காங்க. இந்த பக்கம் ரோடு ரொம்ப குறுகி போச்சு. இந்நேரத்தும் கொஞ்சம் மெதுவாக போகக்கூடாதாப்பான்னு கேட்டதுக்கு.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.